இந்த முடிவுக்கு பிறகு, சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துக்கு பிறகு தவெகல எம்எல்ஏ சீட்டு கேட்கிறவங்களோட எண்ணிக்கை குறைந்திருக்கிறது. அவர்கள் ஒரு தயக்கத்தில் இருக்கிறார்கள். ஏன்னா வெற்றி பெற முடியாது என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்திருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் தாவேக்கால சேர்ந்து சீட்டு வாங்கணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்தான். அவன் எல்லாம் வந்து இன்னைக்கு பின்னால் போகிறான். களம் வந்துங்க நெருக்கடி முத்தி மேலே வருதுன்னா திமுக அண்ணா திமுகன்னு தான் விரியும், தவெக திமுகன்னு விரியாது. தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் விஜயகாந்த் ஜெயலலிதாவோட சேர்ந்ததால தான் வந்து 41 சீட் வாங்கி 29 ஜெயிக்க முடிஞ்சு. அதே விஜயகாந்த் பண்ண வரலாற்று பிழை 2016 வந்து திமுகவோட அவர் போயிருந்திருக்கணும். மூப்பனாருக்கு நடந்தது. 96ல ஜெயலலிதாவை வீழ்த்த கலைஞரோட திமுகவோட போன மூப்பனார் 2001ல ஜெயலலிதாவோட போய் கலைஞரை வீழ்த்தினார். அந்த ஒரு பாடத்தை 2016ல விஜயகாந்த் செஞ்சிருந்தார்னா, 11ல ஜெயலலிதாவோட போனால் 16ல கலைஞரோட போயிருந்தா அவர் கட்சியை காப்பாற்றப்பட்டிருக்கும், தமிழக அரசுல வேற மாதிரி போயிருந்திருக்கும். சுருக்கமாக சொல்றதுன்னா, திமுகவையோ அண்ணா திமுகவையோ அதிகாரத்தில் இருக்கும்போது வீழ்த்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, மக்கள் ஆட்சி மாற்றம் வேணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா பிரதான எதிர்கட்சிக்கு தான் ஓட்டு போடுவாங்களே ஒழிய, நாள் நெருங்க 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 திமுகவோ அண்ணா திமுகன்னு வந்துடும்.
நீங்க விஜயகாந்த் உதாரணம் சொன்னீங்க. இப்ப 2006ல அவர் மட்டும் ஜெயிச்சார்ல எம்எல்ஏவா?
ஆமா,
அந்த மாதிரி ஒரு ஒரு
விஜயகாந்தோட காலம் வேற. அதான் நீங்க என்ன சொல்ல வரீங்க நான் புரிஞ்சுக்கிறேன்னா,
கலைஞர் ஜெயலலிதா இருக்கும்போது 2 பேரும் எதிர்த்து
கரெக்ட், அவர் மட்டும் தான் ஜெயிச்சார்.
அவர் மட்டும் தான்.
அவர் மட்டும் ஜெயிச்சார். அவர் மட்டும் ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்?
இல்ல, அது ஒரு பெரிய பாசிட்டிவ் சைனா இருந்துச்சுல்ல.
வச்சு என்ன பண்றது? அதுக்கப்புறம் 11ல என்ன நடந்தது? அவர் 5 வருஷம் காத்து கிடந்தது. அந்த தப்பை விஜயால பண்ண முடியாது. இன்னொன்று, விஜயகாந்தும் விஜயும் ஒன்றும் இல்லை. விஜயகாந்த் களத்திலேருந்து ஓடி ஒளிந்தவர் இல்லை. விஜயகாந்த் ஸ்பாட்டில் நிற்பார். கரூர் சம்பவம் விஜயகாந்த் மீட்டிங் நடந்திருந்தனா, நீங்கள் ராணுவத்தை வச்சு அவரை தடுத்திருந்தாலும் வேஷ்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பார். அவர் மக்களோட மக்களாக நின்னார். விஜயோட இயல்பு என்பது நான் குறைச்சி சொல்லலை, யாரையும் இழிவுபடுத்தலை. விஜய்க்கு இருக்கக்கூடிய மக்கள் ஆதரவு எனக்கு நல்லாவே தெரியுது. அது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்னு நான் பார்க்குறேன். பட் அவருடைய குணாம்சங்கள் வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான அல்லது ஒரு வெற்றிகரமான அரசியல்வாதிக்குரிய குணாம்சங்களாக எனக்கு தெரியவில்லை. அதனால் விஜயகாந்தோட விஜய் நம்ம ஒப்பிடவே முடியாது. பட் விஜயகாந்தை விட விஜய்க்கு மக்கள் ஆதரவு அதிகமாக இருக்குன்றது உண்மை. அதை நான் ஏற்றுக்கிறேன்.
அதான் புதுசா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி வருது.
புதுசாக வர பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் யாருக்கும் இவ்வளோ ஆதரவு இருந்ததில்லை. இது என்னுடைய கணிப்பு. நீங்கள் ஒப்புக்கொள்ளலாம், நிராகரிக்கலாம், அது உங்கள் உரிமை. கமலஹாசனுக்கு நான் பார்த்துருக்கேன், விஜயகாந்துக்கு பார்த்துருக்கேன். விஜயகாந்த் எல்லாம் இன்னைக்கு விஜய்க்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்பது விஜயகாந்துக்கு இருந்ததை விட பல மடங்கு அதிகம் என்று நான் பார்க்கிறேன். ஆனால் பிரச்சனை என்னன்னா, தனிப்பட்ட ஆளுமை என்கின்ற முறையில் விஜயகாந்த் மக்களோடு மக்களாக வந்து நின்றார், விஜய் நிற்க மறுக்கிறார். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். இது ரெண்டையும் நம்ம நேர்மையாக பதிவு பண்ணணும். மறுபடியும் சொல்லுகிறேன், விஜயகாந்தை விட விஜய்க்கு மக்கள் சக்தி மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கிறது. பட் விஜயகாந்த் மாதிரி மக்களிடம் போய் போராடக்கூடிய ஒரு தலைவராக, மக்களோடு மக்களாக களத்தில் இருப்பவராக விஜய் இல்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமான உண்மை.